பார்த்தோன்னா, தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சிக்கு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தற்காலிகமாக, அதாவது சொல்லிட்டாங்க, ப பணியிடங்கள் வந்து முற்றிலும் தற்காலிகமாக நிரப்பப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாலையில் அஞ்சு மணிக்கு வந்து வரவேற்கப்படுகின்றது. அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அனுப்பியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேம் ஆஃப் the post அப்படின்னு number of the post vacant வந்து எவ்வளோ என்ன ஏதுன்றது கொடுத்துருக்காங்க. வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மருத்துவ பணியாளர், இதுக்கு வந்து இருபத்தாறு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இருபத்தாறு போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் என்ன யூஹெச்டபிள்யூசி கோயம்புத்தூர் கார்பரேஷன் பிளேஸ் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா கோயம்புத்தூரில் தான் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், இதுக்கு நீங்கள் வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி வந்து உங்களுக்கு எட்டு ஐநூறு கொடுப்பாங்க. ஏஜ் வந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பல் மருத்துவ உதவியாளர், இதுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர் பிளேஸ் வந்து primary health centre Thalaiyur and Kanjampatti இந்த பிளேஸில் வந்து போடுவாங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி வந்து பதிமூணு எண்ணூறு கொடுப்பாங்க. முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து டென்டல் டெக்னீசியன் பிளேஸ் வந்து உங்களுக்கு கோயம்புத்தூரில் தான். டிப்ளமோ இன் டென்டல் டெக்னாலஜி ரெண்டு வருஷம் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பன்னெண்டு அறநூறு கொடுப்பாங்க. இருபது டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இயன்முறை மருத்துவ நிபுணர், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர் கஞ்சம்பட்டி அந்த இடத்துல வந்து போடுறதா சொல்லியிருக்காங்க. Bachelor of physiotherapist minimum one years experience இருக்கணும். சேலரி வந்து பதிமூணாயிரம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நிபந்தனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதவிகள் முற்றிலுமே தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. அடுத்து விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், இரநூத்தி பத்தொம்போது ரேஸ்கோட் ரோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கோயம்புத்தூர். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து குறிப்பு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து நேர்லையோ வெ விரைவு தபால் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு இப்போ நீங்கள் வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட பணியிடங்கள் எண்ணிக்கைக்கு மாறுதலுக்கு உட்பட்டது. இதை விட கூடுதலாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து மேற்காணும் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்கண்ட ஆவணங்கள் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பம் விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர்களோட பா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இருக்கணும். முகவரி மற்றும் தொலைபேசி எண் வந்திருக்கணும். கல்வி தகுதி சான்றிதழ் வந்து இருக்கணும். சாதி சான்றிதழ் நகல் இருக்கணும். இருப்பிடச் சான்றிதழ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் மற்றும் முழுமையான விவரங்கள் மற்றும் சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.